காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்னு யார் சொன்னது? நீங்கள் தான் சாரா சார் சாரா சார்னு சொல்கிறீங்க. போகிற மீட்டிங்கில் எல்லாத்துலேயும் நானூறு இடங்கள் பிடித்து விடுவோம் சொல்கிற மோடி அவர்களுக்கு எப்படி காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்னு சொல்கிறாரு? நீங்கள் திரும்ப திரும்ப காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் என்றால் அப்போ மத்திய உள்துறை ஐபி என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்கு? நீங்கள் நானூறு இடம் சொல்வது பொய் தானே? ராமர் கோயிலுக்கான தீர்ப்பு மாற்றி எழுதப்படும் என்றால் என்ன அர்த்தம்? காங்கிரஸ் வந்து அந்த ராமர் கோயிலை பூட்டிடும், திரும்ப பாபர் மசூதி ஆக்கிறோம். காங்கிரஸ் செய்யுமா அந்த வேலையை? ஒருவேளை பொறுப்புள்ள பிரதமராக இருந்தால் நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ரெண்டு கம்பெனி அம்பானி அதானி மேல நடவடிக்கை ஏன் எடுக்கல? டெம்போல பணம் அனுப்புனா கருப்பு பணம், அந்த கருப்பு பணத்தை பிடிப்பதற்கு ஏன் உங்களுக்கு தயக்கம்? ஆட்சிக்கே வராத காங்கிரஸ் கட்சிக்கு டெம்போல பணம் அனுப்புகிற தொழிலதிபர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவங்களுக்கு டெம்போல அனுப்பியிருந்தா உங்களுக்கு கண்டெய்னர்ல கப்பலில் அனுப்பியிருக்கணும். அதை யார் சொல்றது? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் யார் விளையாட வேண்டும் யார் விளையாடக்கூடாது, மத ரீதியான டீம் உள்ள வந்துடும் சொன்னா அப்ப என்ன அர்த்தம்? இப்போ சர்வதேச கிரிக்கெட்டுக்கு போட்டிக்கு போகிற டி டுவெண்ட்டி விளையாட்டில் ஒரு தமிழர் கூட இல்லை. இதை முடிவு எடுத்தது அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷா.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்குன நேரத்திலிருந்து காங்கிரஸ் மேலே தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு வர்றார். அதில் முதல்ல எடுத்த உடனே சொத்துக்களை வந்து ஒரு குறிப்பிட்ட பிரிவுக்கு வந்து வழங்கிடுவாங்க, எடுத்து உங்கள்கிட்ட இருக்க தாலியை கூட பறித்து கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு பிரச்சாரத்தை தொடங்கினார். அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக போய் உங்கள்கிட்ட ரெண்டு எருமை மாடு இருந்தால் கூட ஒரு எருமை மாடு எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு பேசினார். இப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டுருவாங்க, அந்த தீர்ப்பையே அவங்க மாற்றிடுவாங்க அப்படின்னு பிரச்சாரத்தில் பேசியிருக்கிறார். அப்படி நடக்க சாத்தியமா?
இந்திய அளவில் கோயிலில் வந்து மசூதியாக மாற்றுறது இல்லை மசூதியை கோயிலாக மாற்றுறது இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? காங்கிரஸ் ஆட்சி ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்த அந்த நாட்களில் எங்கேயாவது ஒரு இடத்தில் மசூதியை கோயிலாகவோ இல்லை கோயிலை மசூதியாகவோ காங்கிரஸ் மாற்றியதே கிடையாது. சரி, உங்களுக்கு அயோத்தியில் இது ராமர் பிறந்த பூமி, அந்த இடத்துல வந்து ராமர் கோயில் இருந்தது, அந்த இடத்துல வந்து நீங்கள் கோயில் கட்டணும்னு சொன்னீங்க, அந்த மசூதியை இடித்து கோயில் கட்டியாச்சு. அது உங்களுடைய பாணி. நீங்கள் அதுக்கு அடுத்து இப்போ ஞானவாபிக்கு போயிட்டீங்க. இப்போ அடுத்து ஒவ்வொரு ஊராக போய் மசூதியை தோண்டி கோயில் கட்டுவதற்கான முயற்சி எடுப்பது பாஜக மட்டும்தான். காங்கிரஸ் அப்படிப்பட்ட முயற்சி எடுத்திருந்தால் நேற்றுக்கு பாஜகவோட வேறு லெவலில் போயிருக்கும், ஏதோ ஒரு லெவலில் போயிருக்கும், ஏதோ ஒரு சார்பு தான் போயிருக்கும், இல்லை ஒரு சார்பு நாடாக கூட மாற்றிருக்கலாம். ஆனால் அப்படி எந்த ஒரு முயற்சியும் காங்கிரஸ் இதுவரை எடுத்ததே கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய சொத்துக்களை பறித்து அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்கிற சிறுபான்மையினருக்கு கொடுத்து விடுவார்கள், உங்களுடைய சேமிப்பை பறித்து விடுவார்கள், வீட்டில் ரெண்டு எருமை இருந்தால் ஒரு எருமை வந்து அவங்களுக்கு போயிடும், இப்படியெல்லாம் பேசுகிற பிரதமருக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்னு யார் சொன்னது? நீங்கள் தான் சாரா சார் சாரா சார்னு சொல்கிறீங்க. போகிற மீட்டிங்கில் எல்லாத்துலேயும் பாஜக நானூறு இடங்கள் பிடிக்கும், நானூறு இடங்கள் வந்துவிடும், முந்நூற்றி ஐம்பது இடங்கள் சொந்தமாகவும் கூட்டணி கட்சிகள் ஐம்பது இடங்கள் வெற்றி பெற்று நானூறு இடங்கள் பிடித்து விடுவோம் சொல்கிற பாஜகவுக்கு, மோடி அவர்களுக்கு எப்படி காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்னு சொல்கிறாரு?
இல்லை, மத்தியில் ஆட்சியில் இருக்கனால அவங்களுக்கு உள்துறை இன்டெலிஜென்ஸ் சோர்ஸ் தகவல் அப்படி ஏதாவது இருக்குதா? ஏன்னா இப்போ தென் மாநிலங்களில் நமக்கு பாஜகவுக்கான செல்வாக்கு என்ன, அது வாக்கு பெறக்கூடிய வாக்கு என்னன்றது பெரிய விஷயமா இருக்கும் எல்லாத்துக்கும். வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது? அதை வைத்து தான் அவர்கள் இப்படி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் பேச ஆரம்பிக்கிறாங்களா?
இல்லை, நமக்கு இதுவரை தெரிந்து எந்த கருத்து கணிப்பும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும் என்றோ, இல்லை காங்கிரஸ் வந்து ஒரு இரநூறு இடங்கள் பிடிக்கும், முந்நூற்றி இருபது இடங்கள் போட்டியிடுகிறது, அது நூற்றி எண்பது வந்துவிடும், நூற்றி தொண்ணூறு வந்துவிடும் எந்த கருத்து கணிப்பும் சொல்லியே காங்கிரஸ் இந்த அதாவது குறைஞ்சது போன முறை ஐம்பத்தி ரெண்டு இடங்கள் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த முறை இரண்டு மடங்குனா நூற்றி நாலு, மூன்று மடங்குனா நூற்றி அறுபது, நூற்றி ஐம்பது, இப்படி ஏதாவது ஒரு நம்பர் சொல்லணும்ல. காங்கிரஸ் ஆட்சிக்கு வராது, இந்தியா கூட்டணி ஆட்சி பிடிக்க முடியாது என்று சொல்கிற பிரதமருக்கு ஏன் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இது நடக்கும்? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு ஒரு முறை பிரதமர் மாறுவார்கள், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் சொத்துக்கள் போய்விடும், ராகுல் பிரதமராக வருவதற்கு பாகிஸ்தான் பிரார்த்தனை செய்கிறது, பாகிஸ்தான் விரும்புகிறது, இப்படியெல்லாம் யார் உங்களுக்கு சொன்னா? பத்தாண்டு கால ஆட்சியின் சாதனைக்கு மக்கள் ஓட்டு போட போகிறார்கள், மூன்றாவது முறை மோடி ஆட்சிக்கு வருவார், மூன்றாவது முறை பாஜக ஆட்சி பிடிக்க போகிறேன்னு பேசிக் கொண்டிருந்த நீங்கள் எப்படி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் பேச போச்சு?
இல்லை, இப்போ பிரதமர் மோடியோட இந்த கேம்பெயின் ஸ்டாண்டே மாறுது, அவர் எடுத்தது தப்பான ஸ்டாண்ட் அப்படின்னு மாதிரி தெரியுதா?
இல்லை, உண்மையிலே அது மட்டுமல்ல, அதாவது எந்த இடத்திலும் காங்கிரஸுக்கு அப்பர் ஹேண்ட் இருக்குன்னு எந்த மீடியாவும் போடல. ஒன்று. ரெண்டாவது, மற்ற பத்திரிகையாளர்கள் சில சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரிட்டையர் ஆன ஐஏஎஸ் ஐபிஎஸ்கெல்லாம் வந்து ஒரு குரூப்லாம் போட்டாங்க. அப்போ கூட என்ன போட்டாங்கன்னா, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இரநூத்தி பதினேழு பாஜக பிடிக்கும், இரநூத்தி முப்பது பிடிக்கும், இரநூத்தி ஐம்பது பிடிக்கும்னு இரநூத்தி ஐம்பது இடங்கள் பிடிக்கும் என்று எல்லாரும் சொல்லிட்டாங்க.
மெஜாரிட்டி தொடர்றதுக்கான சிக்கல் இருக்குன்ற மாதிரி.
சிக்கல் இருக்கும். ஆட்சி பிடிப்பதில் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இரநூத்தி ஐம்பது வந்தால் பேலன்ஸ் இருபத்தி ரெண்டு தானே. இரநூத்தி இருபத்தி ரெண்டு சீட்டை வந்து எத்தனை கோடி செலவு செய்தாலும் பாஜக வாங்கிடும். அந்த இருபத்தி ரெண்டு எல்லா எம்பிகளும் எல்லாருக்கும் ஒரு விலை உண்டு. அதாவது மனிதனாக பிறக்கிற எல்லாருக்கும் ஒரு விலை இருக்கிறது. அந்த விலைக்கு மனிதன் விலை போக போகிறான். எம்பி அதில் ஒன்று புதுசாக ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள இவங்க வட மாநிலங்களில் இங்கே இருக்கிற எம்பி அங்கே போகிறான், அங்கே இருக்கிற எம்பி இங்கே வரான். அந்த அடிப்படையில் இருபத்தி ரெண்டு எம்பிகளை விலைக்கு வாங்குவது பாஜக ஒன்றும் பெருசு இல்லை. எத்தனையோ மாநில ஆட்சிகளை எம்எல்ஏ இல்லாத இடத்துல ஆட்சி பிடிச்சவங்க. அப்படி இருக்கும்போது இந்த எம்பி வாங்குறது ஒரு பெரிய விஷயம். ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் என்றால் அப்போ மத்திய உள்துறை ஐபி என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்கு, நீங்கள் நானூறு இடம் சொல்வது பொய் தானே? ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலுக்கான தீர்ப்பு மாற்றி எழுதப்படும் என்றால் என்ன அர்த்தம்? காங்கிரஸ் வந்து அந்த ராமர் கோயிலை பூட்டிடும், திரும்ப பாபர் மசூதி ஆக்கிறோம். காங்கிரஸ் செய்யுமா அந்த வேலையை? அதாவது இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வந்த பிறகு அந்த இடத்தில் ராம ஜென்ம பூமி தான் இருந்தது, ராமர் கோயில் இருந்தது தீர்ப்பு வந்துச்சு சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை காங்கிரஸ் எப்படி மாற்றும்? மாற்றுவதற்கு காங்கிரஸ் ஏன் முயற்சிக்கணும்? ஏற்கனவே நீங்கள் என்ன சொன்னீங்க, பக்கத்துலேயே ஒரு லேண்டு கொடுத்துருக்கீங்க, மசூதி கட்ட போகிறாங்கன்னு. பக்கத்தில் மசூதி கட்டுவதற்கு காங்கிரஸ் முயற்சிக்கும் சொன்னால் கூட ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் என்றால் உண்மையிலே உள்ளூர பயம் மோடிக்கு வந்து விட்டது. அவர் வந்து தேர்தல் தீர்ப்பை அவரே சொல்கிற போல தான் தெரிகிறது.
ராகுல் காந்தி வந்து இந்த மோடியின் அரசு பத்தாண்டு கால பாஜக அரசு வந்து அம்பானி, அதானி உள்ளிட்ட ஒரு குறிப்பிட்ட தனவந்தர்களுக்கு, தொழிலதிபர்களுக்கான அரசாக இருக்கிறது, அவர்களுக்கு தான் இவங்க கடனை வாரி கொடுத்துருக்காங்க தேர்தல் பரப்புரையில் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் பிரதமர் மோடி இன்னைக்கு பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, அம்பானிகிட்டையும் அதானிகிட்டையும் இருந்து ராகுல் காந்திக்கு டெம்போவில் பணம் போயிருக்குது அப்படின்றாரு. இப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால்னு ஒரு பார்வை சொல்லிட்டு இருக்கும்போது தொழிலதிபர்கள் காங்கிரஸுக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் எதிர்கட்சிகளுக்கு பணம் கொடுக்கறது இருந்தால் கூட ஆட்சிக்கு வரக்கூடிய அந்த ஒரு இண்டிகேஷன் ஏதாவது தொழிலதிபர்களுக்கும் தெரியுதா?
இல்லை, அந்த வார்த்தையை படிக்கிறேன். Congress has got funding from top industrialist. Ambani and Adani have sent money in tempo to Congress. Thus ராகுல் Gandhi has stopped attacking them. Narendra Modi இந்தியில் பேசுறதை இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. அதாவது ஆட்சிக்கு வருமா வராதா என்று தெரிகிற கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சிக்கு அதானியும் அம்பானியும் டெம்போவில் பணம் அனுப்பினார்கள் என்று மோடி சொல்கிறார். பிரதமர் மோடி உள்துறையை கையில் வைத்திருக்கிற, மத்திய உளவுத்துறையை கையில் வைத்திருக்கிற, எல்லா ஏஜென்சிகளையும் கையில் வைத்திருக்கிற ஒரு நபர். அவர் சொல்றாரு பணம் போயிருக்கு டெம்போல. ஒன்று. ரெண்டாவது, அனுப்பியது வேறு யாரும் அல்ல, உங்களுடைய ஆதர்ச நண்பர் அதானி. அதானி காங்கிரஸால் வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு தொழிலதிபராக இருந்தாலும், ஆனால் அந்த தொழிலதிபரை நூத்தி நாற்பது அறுநூத்தி அறுபத்தி ஆறுல இருந்தவரை உலக அளவில் நீங்க மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்த ஒரே தலைவர் மோடி அவர்கள் என்பது உலகத்துக்கே தெரியும்.
இல்லை, இப்போ பணம் போயிருந்தால் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லை. இப்போ சொல்கிறவர் பிரதமர், இந்த நாட்டுடைய பிரதமர், பணம் அனுப்பினவங்க தொழிலதிபர் பேர் யாருன்னு சொல்லிட்டாரு, பணம் போன இடமும் சொல்லிட்டாரு. இந்த ரெண்டு இடத்துக்கும் ஏதாவது இனிமேல் சோதனை, இடி அந்த மாதிரி இல்லை ஐடி ரைடு அப்படி எதுவும் இருக்குமா?
இல்லை, அதான் சொல்றேன். அப்போ நீங்க அந்த மாதிரியான நண்பரே பணம் அனுப்பினால் நண்பர் சொல்லியிருக்கணும் உங்களுக்கு, நான் காங்கிரஸுக்கு பணம் கொடுத்துன்னு சொல்லியிருக்கணும். நண்பர் சொன்னதின் பேரில் தான் இவர் சொல்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒன்று. இல்லை, நாங்கள் வந்து இன்டெலிஜென்ஸ் கையில் வச்சிருக்கோம், ஐபி கையில் வச்சிருக்கிறோம், எங்களோட இன்டர்செப்ஷனில் தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஐடிஏ நடவடிக்கை எடுக்கல, இன்கம் டேக்ஸ் டெம்போவில் பணம் போகுதுன்னா கருப்பு பணம் தான். தேர்தல் பாண்டில் உங்களுக்கு கொடுக்கலன்னு தான் ராகுல் காந்தி குற்றம் சாட்டுறார். அதானியோ அம்பானியோ ஒரு ரூபாய் கூட தேர்தல் பத்திரம் மூலம் பாஜகவுக்கு வழங்கவில்லை. அப்போ உண்மையில் அவர்கள் இரண்டு பேரும் எத்தனை கோடி கொடுத்தார்கள் என்பதை மோடி அவர்கள் சொல்ல வேண்டும் என்று ராகுல் பிரச்சாரம் செய்தார். அதற்கு பதிலடியாகத்தான் இவர் பேசுறார். எங்களுக்கு வரல, உங்களுக்கு டெம்போல போச்சு. சரி, டெம்போல போச்சுன்னு சொன்னீங்களே, இன்கம் டேக்ஸ் அனுப்பி விசாரிங்க, இடி அனுப்பி விசாரிங்க, சிபிஐ அனுப்பி விசாரிங்க, ஏன் விசாரிக்காம இருக்கீங்க? அப்போ ஒரு பிரதமர், நாட்டினுடைய பிரதமர், அவர் ஒரு பொறுப்பற்ற தலைவர் அல்ல, எதிர்கட்சி தலைவர் அல்ல. நீங்கள் வந்து ஆளுங்கட்சி, உங்களுக்கு எல்லா லெவல்லையும் இன்ஃபர்மேஷன் வரும். அப்போ பொறுப்பற்ற முறையில் நீங்கள் பேசக்கூடாது. ஒருவேளை பொறுப்புள்ள பிரதமராக இருந்தால் நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ரெண்டு கம்பெனி அம்பானி அதானி மேலே நடவடிக்கை ஏன் எடுக்கல? டெம்போல பணம் அனுப்புனா கருப்பு பணம், அந்த கருப்பு பணத்தை பிடிப்பதற்கு ஏன் உங்களுக்கு தயக்கம்? நண்பரின் பணம் என்பதால் தயக்கமா, அல்லது ராகுல் காந்தி மீது போற போக்கில் தூக்கி எறிகிற ஒரு குற்றச்சாட்டா? நீங்கள் அதை சொல்லி ஆகணும். நாட்டு மக்களுக்கு என்ன சொல்லணும்? சரி, நான் எப்படி கேட்குறேன், ஆட்சிக்கே வராத காங்கிரஸ் கட்சிக்கு டெம்போல பணம் அனுப்புகிற தொழிலதிபர்கள் இருக்கிறார்கள் என்றால், ஆட்சிக்கு மூன்றாவது முறை வருகிற பாஜக, நீங்கள் தான் மூன்றாவது முறை பிரதமர் என்று அறிவித்து விட்டாச்சு. அப்போ அவங்களுக்கு டெம்போல அனுப்பியிருந்தா உங்களுக்கு கண்டெய்னரில் கப்பலில் அனுப்பியிருக்கணும். அதை யார் சொல்றது? கண்டிப்பாக நீங்கள் ஒரு தொழிலதிபர் ரெண்டு கட்சியும் பணம் கொடுப்பாங்க. ஆனால் யார் ஆட்சிக்கு வராங்களோ அவங்களுக்கு கூடுதலாக பணம் கொடுப்பாங்க. இது சாதாரணம் தானே, எல்லாரும் தெரிந்த ஒன்று. ஊரில் ஒரு தொழிலதிபர் இவருக்கு ஐம்பது கொடுத்தா அவர் நூறுரூவா கொடுப்பார், ஏன்னா ஆட்சி பிடிக்க போகிறான். அப்போது உங்களுக்கு கொடுத்த பணம் எத்தனை? அதை யார் சொல்வது? உங்கள் நண்பர் சொல்வாரா? நீங்கள் வெளியிடுவீங்களா? வெளியிட்டாதான் உண்மையிலே பிரதமருக்கான தகுதி இல்லை பாஜகவான தகுதியாக நான் பார்க்கிறேன்.
கருப்பு பணம்னா டெம்போவில் போயிருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆயிரம் ரூபா நோட்டு ஐநூறுரூவா நோட்டெலாம் ஒழிச்சு புதுசாக கொண்டு வந்தோம் நம்ம. இதுக்கப்புறமும் கருப்பு பணம்லாம் அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு நாட்டுடைய பிரதமரே சொன்னால் அவருடைய ஸ்கீம் சொன்னதையே ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்ற மாதிரியான ஒரு அர்த்தம் வந்துடாதா?
அவர் சொன்னது எல்லாமே ஃபெயிலியர் தான். சுப்ரீம் கோர்ட் நீதிபதி திருமதி நாகரத்னம் என்ன சொன்னாங்க? இந்த கருப்பு பணத்தை வெள்ளையாக்குகிற முயற்சி தான் டிமானிசேஷன் சொன்னாங்க. பண மதிப்பிழப்பு திட்டமே நீங்கள் வந்து கருப்பு பணத்தை வெள்ளையாக்குகிற ஒரு முயற்சி. ஏன்னா மத்திய நிதியமைச்சருக்கு தெரியாத இந்த திட்டம் எப்படி கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டாங்க. எல்லாமே வங்கிகளுக்கு பணம் திரும்பி விட்டது. ஆக இதில் பாஜக செய்த மோசடி என்னன்னா, அவர்களுக்கான ஒரு மோசடி, பல தொழிலதிபர்களுக்கு சலுகை செய்கிற மோசடி. இது ரெண்டு தவிர வேறு ஒன்றும் இல்லை.
அரசியல் தாண்டி இன்னொரு விஷயத்தையும் பிரதமர் இப்போ பேசிகிட்டு இருக்காரு. அதாவது இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சிட்டு இருந்தால் விளையாட்டில் பெரிய அளவுக்கு அரசியல் இருக்காதுன்னு பாமர மக்கள், சாதாரண மக்கள் ஒரு பார்வை அப்படி இருக்கலாம். கிரிக்கெட் டீம்லேயும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டால் காங்கிரஸ் உள்ள வேற மாதிரியான மாற்றத்தை கொண்டு வந்துடும் அப்படின்னு பேசியிருக்காரு. கிரிக்கெட் டீமில் என்ன மாற்றத்தை காங்கிரஸ் கொண்டு வந்துட முடியும்? இப்போ நடைமுறையில் அப்படி இருக்குதா?
தோல்வியின் விளிம்பில் மோடி இருக்கிறார் என்பதற்கு இது இரண்டாவது உதாரணம். முதல் உதாரணம் அந்த ராமர் கோயிலை பூட்டிவிட்டு பாபரி மசூதி வந்துவிடும் சொன்னார். இரண்டாவது உதாரணமாக பார்க்குறேன், இந்த பணம் அனுப்பிச்சது கூட விட்டுருவோம், அரசியல் குற்றச்சாட்டை வச்சுக்கலாம். இந்த இந்த குற்றச்சாட்டு என்ன சொல்றாரு? Congress will decide on the basis of religion who will be in the Indian cricket team and who will not. அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் தெரியும், இந்த கிரிக்கெட் டீம் போர்டில் அரசியல் வந்து கட்சிகள் தலையிடாது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கலாம். இப்படி தான் வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
மத்திய அரசு முயற்சிக்கிறது, யார் வரணும் யார் வரக்கூடாதுன்றது மத்திய அரசு தான் தீர்மானிக்கிறதுன்னு கூட வச்சுக்க. நீங்கள் தான் காங்கிரஸுக்கு மாற்றாச்சே, நீங்கள் தான் புனிதர்கள் நிறைந்த கட்சியாச்சே, நீங்கள் எதுலேயுமே தலையிட மாட்டீங்களே, சிபிஐ தன்னிச்சையாக இருக்கிறது, இடி தன்னிச்சையாக செயல்படுகிறது, நாங்கள் தலையிடுறது தானே சொல்கிறீங்க. இந்தியன் கிரிக்கெட் போர்டு மட்டும் எப்படி ஒரு அட்டானமஸாக எடுக்கிற முடிவை மத்திய அரசு தலையிடும்? நீங்கள் விளக்கணுமா இல்லையா? அப்போது இப்போ இருக்கிற டீமை பாஜக தான் தீர்மானிக்குதா? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் யார் விளையாட வேண்டும் யார் விளையாடக்கூடாது, மத ரீதியான டீம் உள்ளே வந்துருன்னு சொன்னால் அப்போ என்ன அர்த்தம்? இப்போ சர்வதேச கிரிக்கெட்டுக்கு போட்டிக்கு போகிற டி டுவெண்ட்டி விளையாட்டில் ஒரு தமிழர் கூட இல்லை. இதை முடிவு எடுத்தது அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷா. அப்போது ஜெய்ஷா வந்து தீர்மானிக்கிறார் என்றால் பாஜக தீர்மானிக்கிறது. அப்போ என்ன சொல்றீங்க? பத்து ஆண்டுகளாக கிரிக்கெட் டீமை தீர்மானிப்பது கிரிக்கெட் போர்டு அல்ல, பாஜக. அந்த வாய்ப்பை எங்களுக்கே திரும்ப கொடுத்துருங்க, தயவு செய்து காங்கிரஸ் கொடுத்துறாதீங்க என்று அலறல், ஓலம், இப்படி அழுகை, இப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கு. அழுது புலம்புகிற ஒரு காட்சி. ஐயையோ, எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை தட்டி பறித்து விடாதீர்கள், அந்த கிரிக்கெட் டீமை காங்கிரஸ் முடிவு பண்ணோம், என்னுடைய நண்பர், என்னுடைய வலது கை அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷா முடிவு செய்து தடுத்து விடாதீர்கள் என்ற கோஷம், அழுகுரல் தான் மோடியினுடைய பேச்சிலிருந்து வெளிப்படையாக தெரிகிறது.
நன்றி.
நன்றி.